அதிகரித்து விட்டது.
மூடுவாயை.
ஓ,
நீதி தவறாதே இந்த மறுபடியும் ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பா, அதற்காக நீதி கேட்டு வந்திருக்கின்றாயா? ஏய், நீதி கேட்கிறடா நீதி.
நீதியாவது உங்க அம்மா
ஏய், போடா.
என்ன கேசுன்னே தெரியல.
என்ன எங்க பார்த்தா போல் தெரிகிறது?
பார்த்தா மாதிரிக்குதா?
யாருன்னு பாரு.
என்னடா கேஸ் இது?
ஐயோ,
அம்மால வைக்கா போற கேஸ்.
ஏய், இந்த பொண்ணை எனக்கு எதுக்கு என்னங்க?
காரணமா தான் தூக்கி நடந்தது என்ன?
பயமா இருக்கு.
ஐயா, கொலை கொலை, மாபெரும் கொலை.
கொலையா?
மாபெரும் கொலை நடந்தது.
கொலையா? கொலை என்றால் என் கொலையா நடுக்குகிறது.
நடுங்காத பின்ன
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும்
பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தான்.
ஆமா, இது என்ன நடக்கும் என்று பார்க்கலாம்.
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா நமது நாட்டிலே யாராக இருக்கும்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ், வாடா இங்க.
ஒரு சான்ஸ் காட்டணும் கொடுத்தா என்ன
ஏய், இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவர் யாரு உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும் அண்ணா.
அந்த கொலைகாரனை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
கணம் கோட்டானவர்களே,
டேய் கோச்சார் அவர்களே,
இதற்கு சரியான சீதபேதியா?
நீதிபதிரா
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொதற செய்தது
நாட்டிலே
யாரா
யாரா?
சொல்ற
ஏய், யாரு?
கொலை செய்தது யார்?
யாரா?
யார்?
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 யாரா?
யார்?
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 ஏய், யாரா சொல்றா?
இவன் நம்மள கொலை பண்ணிட்டு கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள்.
உனக்கு தெரியுமா?
சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல.
சொல் பார்க்கலாம் யார் என்று.
மன்னா,
என்னடா?
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யாரா?
யார் சொல்லு?
டேய், பயப்படாம சொல்ல, நான் இருக்கேன், பயப்படாத.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தான்பா பயமா.
அந்த பயம் கடைசி வரைக்கும் இருக்கட்டும்.
கொலை செய்த யார் சொல் பார்க்கலாம். கொலை செய்த யார் சொல் பார்க்கலாம்.
ஏய், யாரா?
ஐயோ, சாமான எடுத்து ஐயோ குத்துறான்.
கொலை செய்தவன் யார் சொல்லு? சொல்லு.
ஐயோ முறுக்குறாண்டி அம்மா.
யாரா?
ஒயர்மேன் பழுக்குது முறுக்குறான்.
ஏய், யாரா சொல்றா?
எவனோ கொலை பண்ணான், எவ்வளோ சத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாற்றி. கொலை செய்தது யார்?
யார்?
யார் சொல்லு?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
அட டேய், போடா போடா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன், இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
இந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த குட்டியவன் யார் தெரியுமா?
யா
யார்?
உன் நாட்டு அமைச்சர் இந்த கருணாகரன் தான்.
ஐயோ பாடு போல மாட்டிக்கலாம்
இவன் ஒரு வேலையில வெட்டி பயல். என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
கொலைகாரன் நான் அல்ல.
ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதா?
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
இல்ல.
நிறுத்தடா, நிறுத்து.
அம்மா
என்னடா, என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே. இவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்பேற்பட்ட இந்த உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா? கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாக்க துண்டித்திருக்க வேண்டும்.
போது நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்ன அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
ஐயோ,
எத்தனை பேர் இருக்கிற சபையை ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் எந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை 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 இல்லை.
அண்ணா, இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது.
என்ன
சத்தியமாக என்ன நம்புங்க.
இந்த கொலையை நான் செய்யவில்லை.
மேலே பூமாதேவி, கீழே ஆகாவன் சாச்சக. இந்த கொலையை நான் செய்வேன். ஐயோ ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே, மாத்தி மாத்தி சொல்லிட்டேன்.
எவனோ வாங்கி கொடுத்துருக்கிறான், குத்திட்டு வந்து போல
கையில ஒத்துறாடே, கையில ஒத்துறாடே.
தவளை வாயால கட்டிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவன் ஏமாட்டி பம்பு மேலேயா பூமாதேவி காலை கலப்பிங்கிறான்.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே நானு. இல்லடா,
கூட்ட கீப்பானுங்க வாங்கிக்கணும் வா.
இங்க இங்க இங்க
ஓர வேணாம் மாடு ஓர வேணாம்.
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னப்பா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாயவாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இவன்
இளவரசி, மரியாதை தேவை.
ஏய் மூன்றாவாய
இப்போதுதான் பட்டப்படி முடித்து விட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை
பொறுப்பதற்காக ஏய்,
ஏய் சிவாய டேய்
பெரியவர் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ
ஆமா
தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
உண்மை.
மூன்றாவாயே. அமைச்சரே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் நீதியை எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஒரு புறமாக நிற்க வேண்டும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
மகளே,
இவனுக்கு
ஆமா, நம்ம மூஞ்ச பாரு.
இவனுக்கு இவனுக்கு
இவனுக்கு ஆளா மூஞ்சி.
ஏ டேய் டேய் யாரோ டேய் கூசட்டியா வாடா எங்க, டேய் கூசட்டி வாடா எங்க.
சொல்றா கோயம்புத்தூர்.
டேய், கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரித்து இந்த பெண்ணை கொலை செய்தவர் கண்டுபிடித்து விட்டு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்டா.
உண்மை உண்மை உண்மை. கொலைகாரன் யார் என்று கண்டுபிடித்து அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்கள்.
உண்மைதான். அப்படியா?
அப்படியே பையன் செத்து போட்டு.
ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்
எங்கே எங்கே?
எங்கடா?
பஞ்சாமர குளம்.
ஐயோ ஐயோ, மாட்டிக்க
முறை குளம்.
ஒற்று அமரை கொள்ளும் பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான். நான் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
என்ன அந்த பொற்றாமரை குளம்?
வேற ஒண்ணு கூட சரியில்லை, எடுக்க சொல்லு.
நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம். ஏய், பொற்றாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வர வருவார்கள்.
எதனா புடிங்க.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே?
உண்மைதான்.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தா
யார் சாட்சி?
இந்த குலைக்கு சாட்சியா?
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 சாட்சி.
இந்த கொலைக்கு சாட்சியா?
டேய், சாட்சி யாரா?
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, இது நீதி தேவனின் அரசாட்சி. ஆண்டவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனே அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, இது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிசெய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிசெய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் அதிகாரி, உண்மையை சொல்பவன் அதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கின்றீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
என்ன உண்மைதான்? யார்?
அட குலபையா, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா. அந்த கடவுள் தான் சாட்சி, அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா, கடவுள் தான் சாட்சி.
ஏய், வாய.
ஏய், என்னடா சொன்ன அந்த பொடி பையன்?
கல்லாக இருக்கும் கடவுள் தான் சாட்சியா? சிரிக்காத பொந்துருவான்.
ஏய், விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்க கடவுள் சாட்சி என்று சொல்கிறான். அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும். நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
டேய், கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது.
உண்மைதான்.
உனது கண்ணால் பார்த்த சாட்சி ஏதாவது இருக்கிறதா?
கண்ணால் பார்த்த சாட்சியா?
என்ன இருக்கிறது?
என் தங்கச்சி உயிரை விடும்போது மரண வாக்கு மூலமே தந்திருக்கின்றார் ஐயா.
அது யார் பார்த்தது?
கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் கருணாகுதான் என்று.
ஏய், முறவாய.
ஊர்ராவாயே இந்நாட்டு அமைச்சர் கேள்றா பாடு, கேட்டு பாரு.
ஆமா. ஏய், தொலைச்சிருவா தொலைச்சு.
டங்கி சிறப்பு ஆகுது.
கொலை நடந்த பொத்தாமரை குளம்.
ஆமா ஐயா.
இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்? யார்?
யாரா
இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா. என் தங்கச்சி ஐயா.
டேய் சூத்திடா. உனது பெயர்?
என்னுடைய பெயர் சுந்தர் ஐயா.
சுண்டுலா. சுண்டுல்னு ஒரு பேரா? கருப்பு சுண்டுலா வெள்ளை சுண்டுலா?
ஏய், சுந்தர்ரா.
சுந்தர்.
என்ன அவளா உனக்கு தங்கை,
தீர விசாரிங்கள்.
ஆமா ஐயா, உண்மைதான் ஐயா.
அவளுக்கு நீ அண்ணன். இந்த தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்திற்கு ஏற்கவே ஏற்காது. சாட்சி இல்லா வழக்கு சாரிரமில்லாத சங்கீதம் ஏட்டு சுரக்காய் கூட்டு குதவாது. பிணத்தை தூக்கிறன தூக்குடா
ஐயா ஐயா, இது நியாயமா ஐயா? இது தர்மமா ஐயா? என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்டு வந்தேனே.
வாரி வாம்பலாம்
அடியாங்க போறா
ஏய்
பாப்பா, அடி வா, அப்புறம் நான் கட்டுறேன்.
பிணத்தை தூக்கிறான தூக்குடா பிணத்தை தூக்குடா பிணத்தை
தூக்கு தூக்கு தூக்கு.
ஓடுறா.
போடா போடா டேய்.
தூக்குடா.
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் என்று வந்தேன். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று வந்தேன் ஐயா. என் தங்கையை நான் எப்படியெல்லாம் வளர்த்து தெரியுமா? செல்லமா வளர்த்தையா, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தையா. ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சியை நான் சந்தோஷமாக வளர்த்தையா. அப்படிப்பட்ட தங்கையை கற்பழித்து கொலை செய்து விட்டான் நாட்டு அமைச்சர் கருணாகும். நான் பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தை உதாசனப்படுத்திட்டீங்க. என் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ அதே போன்று இந்த ஏழை என் வயிறறிந்து சாபத்தை தர போறேங்க.
சாபமா சாபமா
என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனைவி இழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவாய்.
ஆ ஆ மகாபலி. ஆ ஆ
இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
ஆ ஆ
இதுவே இந்த ஏழை தந்த சாபம். இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
ஏய், தூக்குடா பிணத்தை, தூக்குடா பிணத்தை.
தூக்குடா படத்தை, தூக்குடா படத்தை, தூக்குடா படத்தை. ஏய், வடங்க வடங்க. என்ன சொன்னாவ? என்ன சொன்னாவ?
அட செவுத்து மண்ணா,
ஏய், என்ன சொன்னாவ? என்ன சொன்னாவ?
அமைச்சரை கேளுங்க.
மன்னா, ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா?
அமைச்சரே, எனக்கா பலிக்கும்?
கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள்.
உண்மைதான்.
உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். புறப்படு.
எங்களுக்கு ஒரு கவலையே கிடையாது.
உனக்கு என்ன கவலை?
சபையை கலையட்டும்.
புறப்படுங்கள்.
அடே கருணாகா, ஏய் என்னடா பாக்குற?